வணக்கம். இந்த காணொலியை உருவாக்கும் போது நமக்கு மிகவும் மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் ஏற்படுகிறது. நமது நாடு ஒவ்வொரு படியாக முன்னேறி உயர்ந்து கொண்டிருக்கிறது என்ற மகிழ்ச்சி நிலவுகிறது. உலகின் உச்சத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கும் இந்தியாவின் இந்த பயணத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு இந்தியனுக்கும் தன்னம்பிக்கை பிறக்கிறது. இந்த பட்டியலை பாருங்கள். சில மாதங்களுக்கு முன்பு இந்த பட்டியலை எடுத்தபோது நமது பாரதம் 5ஆம் இடத்தில் இருந்தது. இன்று அந்த பட்டியலில் 4ஆம் இடத்திற்கு முன்னேறியுள்ளது நமது தேசம். இது இந்தியாவின் GDP தொடர்பான பட்டியலாகும். 2025ஆம் ஆண்டில் நாம் உலகின் 4வது பெரிய பொருளாதார சக்தியாக மாறுவோம் என்று முன்பே கூறியிருந்தோம். அது இன்று நடைமுறையில் நிறைவேறியுள்ளது. நாம் ஜப்பானை முந்தி 4வது பெரிய பொருளாதார சக்தியாக மாறியுள்ளோம். உலகின் முதலிடத்தில் உள்ள பொருளாதார சக்தி அமெரிக்கா என்பது அனைவருக்கும் தெரியும். இரண்டாம் இடத்தில் சீனா உள்ளது. மூன்றாம் இடத்தில் ஜெர்மனி நாடு உள்ளது. நான்காம் இடத்தில் ஜப்பானும் ஐந்தாம் இடத்தில் இந்தியாவும் இருந்தன. இப்போது நாம் ஜப்பானை முந்தி 4ஆம் இடத்திற்கு வந்துவிட்டோம். இங்கு ஜப்பானின் GDP 4.186 trillion அமெரிக்க டாலராக உள்ளது. அதே நேரம் இந்தியாவின் GDP 4.187 trillion அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. சிறிய வித்தியாசம்தான் உள்ளதென்றாலும் நாம் அந்த 4வது இடத்தை எட்டியுள்ளோம் இப்போது. இது இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய வெற்றியாகும். பண்டைய காலத்தில் இந்தியா உலகின் முதலிட பொருளாதார சக்தியாக இருந்தது. கிட்டத்தட்ட 3000-4000 ஆண்டுகள் வரை இந்தியா முதலிடத்தை தக்க வைத்திருந்தது. ஒவ்வொரு ராஜாக்களின் காலத்திலும் இந்திய துணைக்கண்டம் உலகின் மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக திகழ்ந்தது. உலக GDPயில் 30 முதல் 40% வரை இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமே இருந்த காலமும் உண்டு. பின்னர் அது குறைந்து 25ஆகவும் பின்னர் 20ஆகவும் மாறியது. முகலாயர்கள் இந்தியாவை ஆண்ட காலத்திலும் கூட பொருளாதார ரீதியாக இந்தியா முன்னிலையில் இருந்தது. ஆனால் பிரிட்டிஷாரின் வருகைக்கு பிறகு இந்திய பொருளாதாரம் சரிந்தது. சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் இதுவே முதல் முறையாக நாம் 4வது இடத்தை எட்டியுள்ளோம். முன்பு 5வது இடத்தை எட்டியதும் முதல் முறையாகத்தான் இருந்தது. இப்போது 4ஆம் இடத்தையும் முதல் முறையாக எட்டியுள்ளோம். நமக்கு முன்னால் 3வது இடத்தில் ஜெர்மனி உள்ளது. ஜெர்மனியின் GDP 4.7 trillion அமெரிக்க டாலராக உள்ளது. அடுத்த ஓரிரு ஆண்டுகளில் நிச்சயம் நாம் ஜெர்மனியை முந்திவிடுவோம். அதிகபட்சமாக 3 ஆண்டுகளில், அதாவது 2028க்குள் ஜெர்மனியை முந்தி உலகின் 3வது பெரிய பொருளாதார சக்தியாக மாற முடியும் நம்மால். ஒருவேளை 2027 கூட அந்த இலக்கை நம்மால் எட்ட முடியும். சீனாவை முந்துவதற்கு இன்னும் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டும். அமெரிக்காவை முந்துவதற்கு அதைவிட நீண்ட காலம் காத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த நூற்றாண்டிலேயே உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கிக் கொண்டு இந்தியா முதலிடத்திற்கு வரும் சாத்தியங்கள் உள்ளன. 2047இல் இந்தியா சீனாவை முந்தி 2ஆம் இடத்தை எட்டுமா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்தியாவின் சாத்தியங்கள் மிகப்பெரியவை என்பது உறுதியாகும். சில அதிசயங்கள் சில நேரங்களில் நடக்கலாம். சீனாவின் GDPயை கூட முந்தி உலகின் 2வது அல்லது முதலாவது பொருளாதார சக்தியாக இந்தியா மாற முடியும்.
பண்டைய காலத்தில் இந்தியா வணிகத்தின் மையமாக திகழ்ந்துள்ளது. இன்று சீனா வணிகத்தை கைப்பற்றியுள்ளதை விட அதிகமாக பண்டைய காலத்தில் இந்தியா முன்னிலையில் இருந்துள்ளது. இந்திய துணைக்கண்டத்தின் புவியியல் அமைப்பு அதற்கு காரணமாகும். இந்த நிலையில் இந்தியா விரைவில் தமது பழைய புகழை மீண்டும் பெறக்கூடும். உற்பத்தி துறையில் சீனாவை கூட முந்தி அதிசயங்களை உருவாக்க நம்மால் நிச்சயம் முடியும். இப்போதைக்கு அது சாத்தியமில்லை என்று தோன்றக்கூடும். ஆனால் நமக்கு முன்னால் எதுவும் அசாத்தியமில்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று சீனாவும் அமெரிக்காவும் நம்மை விட முன்னிலையில் உள்ளன என்பது உண்மைதான். ஆனால் அந்த இலக்குகள் நமக்கு அசாத்தியமல்ல. நிச்சயமாக நாம் படிப்படியாக உலகின் மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக மாறுவோம். என்னவானாலும் இந்தியா உலகின் 4வது பெரிய பொருளாதார சக்தியாக மாறியது இந்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகும். ஜெய்ஹிந்த்.